ஓம் சக்தி. அருள்வாக்கும் அனுபவங்களும். சக்தி சுந்தரராசன், பிரஸ் காலனி மன்றம், கோவை. நாடுதோறும் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றங்களை அமைத்து கூட்டு வழிபாடுகள் நடந்து பட்டி தொட்டியெல்லாம் பாமர மக்களுக்கு என்னை பற்றி எடுத்துச் சொல். மன்றத்தை பஜனை மடம் போல ஆக்கிவிடாதே, கூடவே சமுதாய தொண்டுகளையும் செய்து வா என்கிறாள் நம் அன்னை. அன்னையின் கட்டளையை தலைமேல் தாங்கி சமுதாய பணி புரிகின்ற மன்றங்களுள் எங்கள் பிரஸ் காலனி மன்றமும் ஒன்று. எங்கள் மன்றத்தார் எங்கள் பகுதியில் உள்ள ஒன்னிப்பாளையம் என்ற ஊரில் சமுதாய பணி புரிந்து பிரிந்து கிடந்த மக்களை ஒன்றுபடச் செய்தோம். எங்கள் தொண்டின் காரணமாக அந்த ஊரில் நீர்வளம் குறைவின்றி விவசாயமும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அம்மா அவர்கள் இரண்டாவது முறையாக கோவைக்கு இருபத்தி ஐந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று அன்று எழுந்தருளினார்கள். அம்மாவின் வருகையை ஒட்டி கோலாகலமான ஆன்மீக ஊர்வலம் நடைபெற்றது. கோவை நகர் மன்றங்களுக்கெல்லாம் எழுந்தருளிய அம்மா எங்கள் மன்றத்திற்கு இருபத்தி எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று அன்று வருகை தந்தார்கள். ஐந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று அன்று அம்மா அவர்கள் கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள ஒரு சென்ட் கம்பெனியில் தங்கியிருந்தார்கள். அம்மா தங்கியிருந்த அந்த பகுதியில் நேர் கிழக்கே ஒன்னிப்பாளையம் செல்லும் சாலையில்தான் அந்த அற்புதம் நடைபெற்றது. எங்கள் மன்றத்தார் அன்னதான பணிகளில் ஈடுபடுகிற போதெல்லாம் உடன் வந்து தொண்டு செய்வார் மாரியம்மாள். ஏழை பெண்மணி. அவருடைய மகன் துரைசாமி. பாறை உடைத்து பிழைக்கும் ஏழை தொழிலாளி துரைசாமி ஒரு நாள் வேலை முடித்து ஊருக்கு சென்று கொண்டிருந்தார். அவர் செல்ல வேண்டிய பேருந்து போய்விட்டதால் நடந்தே ஊருக்கு திரும்ப வேண்டியதாகிவிட்டது. சுமார் நான்கு கிலோமீட்டர் நடந்துதான் ஊர் போய் சேர வேண்டும். அந்த சாலையில் எந்த விளக்கு வசதியும் இல்லை. குடியிருக்கும் வீடுகளும் தொடர்ச்சியாக இல்லை. கும்மிருட்டு. அந்த கும்மிருட்டில் நடக்கும்போது என்னவோ ஒரு பயம், அச்சம் புகுந்து கொண்டது. ஓம் சக்தி என்று உச்சரித்து கொண்டே நடந்தார் துரைசாமி. என்றாலும் பயம் போகவில்லை. நடந்து கொண்டே இருந்தார். அந்த சாலையின் வளைவிலே திடீரென்று ஒரு குழந்தை இவருக்கு வழிகாட்டியபடி முன்னே செல்கிறதை கண்டார். யார் குழந்தை, இது எப்படி வந்தது என்று யோசித்தபடி நடக்கிறார் துரைசாமி. குழந்தையை பின்தொடர்ந்து இவர் நடக்க நடக்க, என்ன இது, இந்த குழந்தைக்கு பதிலாக ஒரு பெண் இப்போது நடந்து போகிறாளே என்று யோசித்து பார்த்த அடுத்த கணம் அந்த பெண்ணின் தோற்றமும் இப்போது மாறுகிறது. அன்னை ஆதிபராசக்திக்கு எத்தனையோ கோலங்கள், அவற்றுள் இது ஒரு கோலம் போலும். அந்த பெண்ணின் திருமேனியில் பல கைகள், ஒவ்வொரு கையிலும் ஒவ்வொரு ஆயுதம். இப்போது அதுவும் மறைகிறது. மஞ்சள் பூசப்பட்ட முழங்காலின் கீழ் இரண்டு பாதங்கள் மட்டுமே தெரிகின்றன. அந்த பாதங்கள் முன் நடக்க பின் தொடர்கிறார் அந்த தொழிலாளி. அவர் ஒன்றும் படித்தவர் அல்ல. எது தெய்வம் எது பிசாசு என்று பிரித்துணர தெரிந்தவர் அல்ல. எத்தனையோ பேய்க்கதைகளை கேட்ட நினைவு அப்போதுதானா வந்து தொலைக்க வேண்டும். ஒருவேளை ஒரு பேயின் வேலையாக இருக்குமோ என்றுதான் பயந்தார். முன்னிலும் அதிகமாக ஓம் சக்தி ஓம் சக்தி என்று முணுமுணுத்தார். அம்மா தாயே, எனக்கு பயமாக இருக்கிறதே என்று தான் மானசீகமாக அழுதார். திடீரென்று ஒரு குரல், மகனே பயப்படாதே, நீ யாரை இவ்வளவு நேரமாக கூப்பிட்டபடி வந்தாயோ அவள்தானே நான். கவலைப்படாதே, உன் வீடு வரையில் உன்னுடன் வருகிறேன், கவலையில்லாமல் என்னை தொடர்ந்து வா என்ற அபய குரல்தான் கேட்கிறது. முன்னாலே அந்த மஞ்சள் நிற பொன் போன்ற பாதங்கள். அபயக்குரல் கேட்ட அந்த தொழிலாளிக்கு அச்சம் போயிற்று, பயம் தெளிந்தது, மனம் ஆனந்தத்தில் பொங்கியது. மறுபடியும் அதே குரல், மகனே, உன் தாய் சென்று வழிபடுகிற அந்த மன்றத்தில் அன்னதான பணிக்காக ஆட்டு உரல் கிடைக்காமல் அலைகிறார்கள். நீ கல்லுடைக்கும் வேலை பார்க்கிறாயல்லவா? உன் செலவில் நீயே ஆட்டு உரல் தயார் செய்து அந்த மன்றத்திற்கு நன்கொடையாக எடுத்துக்கொண்டு போய் கொடு. உன் குடும்பத்தை என் பார்வை படும்படி பார்த்து கொள்கிறேன் என்ற கனிவான கட்டளை வெளிப்படுகிறது. சற்று முன்வரை அச்சத்தோடும் பயத்தோடும் நடந்து வந்த அந்த தொழிலாளிக்கு எப்படித்தான் அப்படியொரு கேள்வி கேட்க தோன்றியதோ தெரியாது. சரி தாயே, பிரஸ்காலனி மன்றத்திற்கு நீ சொன்னபடி ஆட்டுக்கள் கொண்டு போய் கொடுக்கிறேன். பதிலுக்கு நீ என்ன எனக்கு தருவாய்? உனக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியும். அதை எப்போது கொடுக்க வேண்டுமோ அந்த நாளில் கொடுப்பேன். இப்போதே கொடுத்தால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. நான் இட்ட பணியை விரைவில் செய்து முடி. உன் குடும்பத்திற்கு என் அருள் என்றும் உண்டு என்று பதில் வருகிறது. அந்த திருவடிகள் மட்டும் முன் நடக்க, அவற்றைத் தொடர்ந்து அவர் பின் நடக்க, வீட்டின் அருகில் நூறு அடி தொலைவில் நின்று கொண்டாள் அன்னை. மகனே, உன் வீட்டை அடைகிற வரையில் நான் இங்கேயே நிற்பேன். தைரியமாக செல். நான் கூறியவற்றை தட்டாமல் நிறைவேற்று. அந்த பாதங்களுக்குரிய பெருமாட்டி கூறியபடி நின்று கொள்கிறாள். வீட்டின் வாசலில் வந்து நின்று கொண்டு அந்த பாதங்களை நோக்குகிறார். இப்போது காணோம். துள்ளி குதித்து கூத்தாட வேண்டும் என்பது போன்ற ஒரு பரவசம், உணர்ச்சி கொந்தளிப்பு, பெருகி வரும் ஆனந்த கண்ணீர். படைத்த தாய் வழித்துணையாக வந்ததையும் பிரஸ்காலனி மன்றத்திற்கு ஓர் ஆட்டுரலை தயார் செய்து கொடுக்குமாறு ஆதிபராசக்தியே கேட்ட அற்புதத்தையும் பெற்ற தாயிடம் சொல்லி பரவசப்பட்டார் அந்த தொழிலாளி. சக்தி மாரியம்மாள் தன் மகன் முன் வந்து அன்னை விளையாடிவிட்டு மறைந்த அந்த அற்புதத்தை எங்கள் மன்றத்தாரிடம் சொன்னபோது நாங்கள் எல்லாம் பரவசப்பட்டு போனோம். படித்த மேதாவிகளை விட வெள்ளையுள்ளங்கொண்ட பாமர மக்களிடமே நம் அன்னை தன் மகிமையை காட்டுகிறாள். விழுந்து விழுந்து தொண்டு செய்கிறேனே, எனக்கு காட்சி தர மாட்டேன் என்கிறாளே, யார் யாருக்கெல்லாமோ காட்சி தருகிறாளே என ஏங்குகின்ற மனங்கள் நம்மிடம் உண்டு. சற்று நிதானமாக ஆராய்ந்தால் நம் குறை நமக்கே தெரியும். யார் யாருக்கெல்லாமோ காட்சி கொடுக்கிறாளே என்று நினைக்கிற அந்த நினைப்பிலேயே பொறாமை உணர்ச்சி தேங்கி கிடக்கிறது. விழுந்து விழுந்து தொண்டு செய்கிறேனே, எனக்கு காட்சி தரமாட்டேன் என்கிறாளே என்ற நினைப்பிலே அகங்காரம் பொதிந்து கிடக்கிறது. பொறாமையும் ஒரு தடை, அகங்காரமும் தடை. இந்த இரண்டும் கலவாத ஏக்கம் மட்டுமே இருக்க வேண்டும். அப்படி ஓர் ஏக்கம் இருந்தால் அம்மா காட்சி கிடைக்கலாம். அகங்காரம் தலைக்கேறிய ஒரு சிலருக்கு கூட அம்மா இந்த அவதார காலத்தில் காட்சி கொடுத்திருக்கிறாள். என்ன கணக்கோ அந்த அன்னை கணக்கு. அன்னை நமக்கு காட்சி கொடுக்கவில்லையே என வருந்தும் சக்திகளே, அம்மா சொல்லும் சமுதாய பணிகளை தொடர்ந்து செய்து வருவோம். பட்டி தொட்டி எங்கும் அம்மாவின் புகழை பரப்பி வருவோம். அவளது காட்சி இல்லை என்றாலும் அவளது கவனிப்பில் நாம் இருப்போம். நம் தொண்டுகள் தொடரட்டும். குருவடி பற்றி திருவடி சேர்வோம். குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற நடைபெற்று கொண்டிருக்கிற நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.